நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வந்து எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போங்க. நிறைய பேருக்கு வந்து இது சந்தேகம் அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து சக்கரை போட்டு வேக வைக்கிறதா இல்லை உப்பு போட்டு வேக வைக்கிறதா அப்படிங்கிற நிறைய சந்தேகம் இருக்குது. அதை வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்ப்போங்க. முதல்ல சக்கரவள்ளி கிழங்கை வந்து நல்லா வந்து நம்ம தண்ணி போட்டு அலசிடணுங்க. நல்லா நம்ம சிங்கில் கூட நல்லா வாட்ரு குழாவில் வாட்ரு திருப்பிட்டு நல்லா கை போட்டு நல்லா தேய்ச்சிருங்க. அழுக்கு போக நல்லா தேய்ச்சிட்டு 2-3 முறை நல்லா கழுவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா 3 முறை நல்லா கழுவிட்டேன். ஒரு சிலர் வந்து தோலோடு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து தோலை வந்து சீவிட்டு வேக வைப்பாங்க. ஆனால் தோலோடு சாப்பிட்றது தான் நமக்கு வந்து நல்லா சத்து கிடைக்குங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் இதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம வேக வைப்போங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் கழித்து நான் தண்ணியிலேருந்து சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வேக வைக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஒரு இட்லி குக்கரில் வள்ளிக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுப்போங்க. பாருங்கள், கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து சும்மா லைட்டாக நம்ம புட்டுக்கெல்லாம் தெளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தெளித்து எடுத்து வேக வச்சுக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தெளித்து எடுத்துக்கோங்க. 4 பக்கமும் நல்லா படுற மாதிரி தெளித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை மூடி ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நம்ம ஸ்பூனில் எடுத்தாலே நல்லா இதுவாக பாருங்கள், நல்லா வெந்து
ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்துருச்சு. வெந்ததை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்குங்களாங்க. கேரட்டில் கூட இந்த மாதிரி சத்து வந்து கிடையாதுங்களாம். இது வந்து சக்கரை நோய் இருக்கிறவங்க கூட பயப்படாமல் வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து நம்ம சாப்பிடலாம். சக்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத எரிச்சல் இருக்கும் இல்லைங்களா, இதை சாப்பிடும்போது பாத எரிச்சலும் குறையுதுங்கிறாங்க. ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்களும் படர்தாமரையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் இதை வந்து சாப்பிடும்போது அதெல்லாம் வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் சீசன் டைமில் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்கி சாப்பிடுங்க. இதை வந்து நம்ம பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த பொரியல் டிப்ஸும் வந்து என்னோடய பதிவில் வந்து இருக்குது, அதை பார்த்து பயனடைங்க நண்பர்களே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, சின்னவங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் மோஷன் வந்து சரியாக போகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது சிறு பிள்ளைகள்னால் குழந்தைங்க கிடையாது, ஒரு வயசுக்கு பிறகு 1 வயசு 2 வயசு பிள்ளைங்கள்லாம் வந்து மோஷன் போகாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, டைட்டாக போவாங்க இல்லைங்களா. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெந்த வெள்ளிக்கிழங்குல வந்து கொஞ்சம் வெள்ளைக்கண்ணையும் கொஞ்சம் பெப்பரும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஊட்டி விடும்போது நல்லா ஃப்ரீயாக வந்து மோஷன் போவாங்க. பெரியவங்களும் வந்து இதை சாப்பிட்லாங்க.
ஈவன் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வேக வைக்கும் போது விளக்கெண்ணெய் போட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் மேலே பெப்பர் தூவிட்டு அந்த தோலோடையே நம்ம சாப்பிட்லாங்க. சாப்பிடும்போது நமக்கு வந்து மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகும். இது வந்து 15 நாளைக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை கூட இதை வந்து சாப்பிட்டிங்கன்னா நம்ம வயிறு வந்து நல்லா க்ளீன் ஆகிடுங்க.